அளவாக தான் ஆகும்.
ஏன்னா உற்பத்தி ப்ரொடக்ஷன் அந்த அளவுக்கு ஹெவி இருக்காது.
ஆ அதுதாங்க. ஆனால்
நல்லா சாப்பிடும். இப்போ வந்து நம்ம கோழிகளெல்லாம் கொடுத்துட்டோம். அதாவது நம்ம வாத்துக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, வாத்தை வந்து கொடுத்துட்டேன். நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்தில் விட்டுருக்கேன். கூஸ் வாத்து ரெண்டு, அப்புறம் மணிலா. ஆனால் நாளையுமே கொண்டு விட்டுட்டேன். ஆனால் இவங்க நாலுமே பார்த்தீங்கன்னா எந்த கோழியுமே தொந்தரவெல்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து எல்லாம் ஒரே கே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் நம்ம கூஸ் வாத்து, மணிலா வாத்தெல்லாம் வந்து நம்ம நண்பர்னுடைய தோட்டத்தில் கொண்டு போய் விட போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் இடம் தானே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பசுந்தீவனம் இல்லை. இது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தீனி எடுக்கிறது இல்லை. புல், தழைக, அந்த இலைகள் அந்த மாதிரி தான் அதிகமாக சாப்பிடுது. அதனால நம்ம நண்பர்னுடைய தோட்டத்தில் கொண்டு போய் விட்டால் நல்லா வளரும் அப்படின்னு இன்றைக்கி காலையிலேயே பிடிச்சிட்டோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் நல்ல மழை, மழையாக இருந்தாலும் அந்த மழையிலேயே பிடிச்சிட்டோம். இதை வந்து ஒரு கவரில் ஆக்கி ரெண்டையுமே கொண்டு போய் நம் ரொம்ப சேஃபாக கொண்டு போய் விடணும். நம்ம நண்பனுடைய தோட்டத்துக்கு வண்டியில் ஏற்றிட்டோம். பார்த்திங்கன்னா நண்பனுடைய தோட்டத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து இந்த வாத்துகளை விட போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நிறைய இடம் இருக்குது. அதனால் இங்கே விட்டுட்டோம்னா பசுந்தீவனம் நல்லா இருக்குது, அங்கே வந்து நல்லா சாப்பிடும் அப்படிங்கிறனால தான் இங்கே விட்டுட்டேன். அது இல்லாமல் இவங்களும் சேஃப்டியாக வந்து கூடெல்லாம் வந்து நல்லா அடித்து வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா வெளியே ஒரு அவுட்டரில் ஒரு நெட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி உள்ளேயும் ஒரு நெட்டு போட்டு கூடு ரொம்பவுமே சேஃபாக வச்சுருக்காங்க இங்கே.
ஆனால் நாளையுமே கொண்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து எல்லாம் ஒரே கேங்காக இருப்பாங்க. புது இடம் அப்படிங்கிறனால எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா புது இடமா இருக்குதே அப்படின்னு பார்க்குறாங்க. மணிலா கூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழையில் சேத்துல எல்லாம் நனைஞ்சு அழுக்காயிட்டாங்க. இனி தண்ணி பெரிய தொட்டியில் தண்ணி வச்சு குளிச்சாங்கன்னா எல்லாம் அப்படியே நல்லா கலர் ஆயிடுவாங்க, ஒயிட் கலர் ஆயிடுவாங்க. ரெண்டு பேருமே, நாலு பேருமே நல்லா ஒயிட் ஆயிடுவாங்க. தண்ணி இருக்கு பாருங்க, வல்லாரை பாருங்க எவ்வளோ தழைஞ்சிருக்குன்னு. வல்லாரை கீரை பார்த்தீங்களா, வல்லாரை நிறைய இருக்கு பாருங்க. கீழே எல்லாம் வல்லாரை இருக்கு. தண்ணி கொண்டு வச்சிடலாம் வாத்துக்கு. நம்ம போகிறது இந்த வழியாக தான் போகணும். ஏன்னா அங்கே ஒரு நாய் கட்டி வச்சிருக்காங்க. நாய் நல்லா நீளமாக கட்டியிருக்கிறாங்க. நம்ம போனோம்னா திடீர்னு பக்கத்தில் வந்துடும். நல்லா பெருசாயிடுச்சு இருக்கு இல்லையா, அழுகிற மாட்டிருக்கு.
ம்.
நல்லா பெருசாயிடுச்சு, நல்லாவே ஆயிடுச்சு. மழையில் அவகோடா பாரு, அவகோடா அவகோடா செடி தான் இது.
ம். ம்.
அவகோடா மரம் கரிப்பெல்லாம் இது வந்து நாட்டு மரம். ஹை கரிப்பெல்லாம் ஹைப்ரிட் மரமாக இருந்தால் சின்னதுலேயே காய்க்கும். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, காய்க்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் மூடிட்டு திறந்து விட்டால் புல் நல்லா இருக்கும் திங்கிறதுக்கு வாத்துக்கு.
நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நல்லா பழகிக்கும். ஏன்னா புது இடமாச்சா, அதனால கொஞ்சம் வா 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 தண்ணி வச்சிடல, இப்படியே வச்சிடல, தட்டாதுன்னு நினைக்கிறேன்.
சரி யோ. ம்.
புது இடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். தீவனம் வைக்கணும்னா இதில் வந்து அரிசி இருக்குது,
அரிசி வச்சா போதும்.
கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம். பா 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 அரிசி போட்டுக்கலாம். இங்கே மணிலா வாத்துகள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நின்றுட்டாங்க. ரெண்டு பேருமே இங்கே நிற்கிறாங்க. அங்கே ஆட் பரன் மேல் ஆடு விட்டுருக்காங்க. கொஞ்சம் தான் இருக்கா. வா போலாம். வாடா மா எடுத்து தெரியல.
ம்.
கொஞ்சம் இந்த செடிகளையும் போட்டு விடலாம். ஐயா சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. புல்லு தான் நல்லா செஞ்சு மாட்டேங்கிட்டாங்க.
எல்லாமே திங்கும்.
போ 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 போ.
புது இடங்கிறனால.
இது இது ஃபீமேலு, அது மேலு. இது ஃபீமேலு, அது மேலு. சரி, உள்ளே விட்டுட்டோம். நம்ம சாத்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம இங்கிருந்து கிளம்புறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்முடைய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். காலையில் அந்த கூஸ் வாத்து மணிலா வாத்து கொண்டு விட்டுட்டோம். ஏன்னா அந்த ரெண்டு சென்ட் இடத்துல வந்து அது ரொம்பவுமே சிரமப்படுது. அதனால் இங்கே கொண்டு விட்டுட்டேன். இங்கே வந்து சூப்பராக இருக்கும், நிறையா தீனியெல்லாம் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகே, பார்க்கலாம், வீட்டில் பார்க்கலாம். மல்பெரி இலை நம்ம இதை அதிகமாக வந்து கோழிக்காக வேண்டி தான் இங்கே வச்சுருக்கேன். இதை நம்ம காட்டில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ட்டு இப்போதைக்கு கொஞ்சம் குச்சியெல்லாம் கிடச்சிச்சு, அதை வந்து இங்கே வச்சுருக்கேன். இந்த இலைகளை வந்து இப்போ கோழிக்கு கொடுக்கணும்.
அப்புறம் நம்ம என்னது இந்த குச்சியெல்லாம் கட் பண்ணி அப்படியே கொண்டு அங்கே வைக்கணும்.
குச்சி கம்மியாக இருக்குது.
நம்ம கோழிகளுக்கு வந்து மல்பெரி இலை கொடுக்கலாம். மழை பெஞ்சிருக்கு நம்ம ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது அப்படின்னு. மல்பெரி இலை வந்து நல்லா சாப்பிடும் பாருங்கள். இலை சாப்பிட்றதுக்காக எல்லாம் வெயிட்டிங்கு. பா பா பார்த்தீங்களா, நல்லா சாப்பிடும். இப்போ வந்து நம்ம கோழிகளெல்லாம் கொடுத்துட்டேன். அதாவது நம்ம வாத்துக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, வாத்தை வந்து கொடுத்துட்டேன். நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்தில் விட்டுருக்கேன். கூஸ் வாத்து ரெண்டு, அப்புறம் மணிலா வாத்து ரெண்டு, ரெண்டுமே ஒரு பேர். அது எல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ ரெண்டே ரெண்டு சாதா வாத்து இருக்குது பாருங்க, அது வந்து வச்சுருக்கேன்.
நாட்டு வாத்து
நாட்டு வாத்து முட்டை போடுறதுக்காக வச்சுருக்கேன், அங்கே வச்சுருக்கேன். மற்றபடி கோழிகள்லாம் பாருங்கள், இதுதான் நம்ம அரண்மனை ப்ரீடு சேவல். அப்புறம் அதுக்கு ஜோடியான பெட்டை வந்து ஒன்று வந்து குஞ்சு பொரிச்சிருக்குங்க இப்போ தான்.
இது எல்லாமே இதுக்கு இதுக்கு இதுதான்.
அப்புறம் அதை அதோ அங்கே அதோட பேர் அந்த பொட்டை அதுதான்.
இந்த முட்டை வைக்கும்போது
இதுதான் இப்போ முட்டை வைக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வரும் இந்த பெட்டை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் அடுத்த முட்டை நீங்கள் காலே போய். ஆனால் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க அஞ்சு கிலோ பெட்டை இருக்குமா அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா சேவலை விட ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம சேவலை விடவுமே இங்கே பாருங்கள், இந்த சேவலை விடவுமே ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்கும் அந்த பெட்டை. நல்ல சரியான பெட்டை. பா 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 ஐ அதுக்குள்ள இருந்து ஒன்று கொத்துது. பா பா. இது பூதி சேவல்.
மேலே போ.
பா பா. இது வந்து நம்ம பூதி சேவல் குஞ்சு. இதுவுமே அடுத்த ப்ரீடுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு. பா பாருங்க, இது நல்லா சாப்பிடும். கிளிமூக்கு இந்த இலையை நல்லா சாப்பிடும். கோழிகளுக்கெல்லாம் பசுந்தீவனம் அப்படின்னா இந்த மாதிரி மல்பெரி இலையை வச்சுக்கலாம். பா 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 பா. ஒரு பத்து குச்சியை நம்ம நட்டு வச்சிட்டோம்னா இந்த இலையெல்லாம் வந்து நல்ல தீனியாக இருக்கும் கோழிகளுக்கு வந்து. அதுவும் வெயில் காலத்தில் நல்லாவே சாப்பிடும் இதுக்கெல்லாம். வந்து மழையாக இருக்கும்போதே வந்து இது நல்லா பசுந்தீவனம் நல்லா சாப்பிடும். வெயில் காலம் அப்படிங்கும்போது இனிமே நல்லா சாப்பிடுங்க. வா
இது
ஐயா.
ம் சொல்லு.
இப்போ நம்ம வந்து காலையிலேயே தீனியெல்லாம் போட்டுட்டோம். இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ காலையில் தீனி போடுறதுக்கு முதல்ல போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, இதை பூராமே சாப்பிட்ருக்கும், நல்லாவே சாப்பிடும் எல்லாமே. பேட்ச் இறக்கி விட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு அஞ்சு குஞ்சு இருக்குங்க. அஞ்சு குஞ்சு இப்போ உள்ளேயே வச்சு தீவனம் போட்டிருக்கோம். ஏன்னா மழை ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா, அதனால உள்ளேயே தான் எல்லா தீனியுமே வச்சு போட்டிருக்கோம். இனி ஒரு பத்து நாள் ஆனதையுமே இதையுமே வந்து சேல் பண்ணிடுவோம். ஆனால் டைரெக்டாக வந்து பிடிக்கணும். இதை வந்து நம்ம யாரும் பார்சல் எல்லாம் பண்ணி விட முடியாது.
ஒரு குஞ்சு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குன்னு பார்க்குறேன். பொழைச்சிக்குமா?
அது ஒன்றுமாகாது. தீவனம் தின்னா ஒன்றுமாகாது.
சரி வச்சு. மேலே ஒரு ஃபீமேலு. அப்புறம் இது வந்து நம்ம சேவல் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து காக சேவல், இதுதான் ப்ரீடிங்கு. இந்த பக்கமும் நம்ம பெட்டைக்கோழியெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய பொட்டை, எல்லாமே பெரிய பெரிய பொட்டை தான். அப்புறம் கொஞ்சம் கடக்நாத்தெல்லாம் வச்சுருக்கோம். கடக்நாத் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்காக வச்சுருக்கோம். அது தெரியும், முட்டையெல்லாம் வந்து பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும், சின்ன சின்ன முட்டையாக இருக்கும். அது நம்ம கோழி முட்டை அப்படிங்கும்போது நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இப்போ இந்த பேட்சில் வந்து எல்லாமே கொஞ்சம் முட்டை போட ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் பார்க்குற ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேயே தான் இருக்குது. நம்ம நண்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி வந்து ஒரிஜினல் ப்ரீட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால் இந்த ஃபார்மில் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு இங்கே வந்திருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரீடு மாதிரி தான் இருக்குது. எல்லாமே வந்து கொம்பெல்லாம் இல்லைங்க. ஆனால் மாடுகள் வந்து நல்ல சைஸாக இருக்குது. இது வந்து ஒரு ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி இருக்குது. அப்புறம் அந்த புறம் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், ஒரு ஹெச்எஃப் மாடுகளும் இருக்குது. அப்புறம் வந்து ஜெர்சி கண்ணுக்குட்டிகளும் இருக்குது. இப்போ இதுகளில் தான் நம்ம ஏதாவது சேல் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்திருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்கறது இல்லைங்க, கொடுக்கறது எல்லாம் சேல் ஆகிடுச்சு, இப்போ எதுவும் இல்லை, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வச்சுருக்கிற மாடுகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பாலுக்காக வச்சுருக்கிற மாடுகள், இது கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து மேலேருந்து ஃபேன் எல்லாம் போட்டு, அதாவது தண்ணி வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்கும். வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு ரொம்ப வெயில் ஜாஸ்தி ஆயிரும் அப்படிங்கிறனால கூலிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபேன் போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லரில் வச்சுருப்பாங்க. இந்த மாடுகள்லாம் வந்து இவங்க பதினஞ்சு லிட்டர் கறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதையும் வந்து பார்த்தோம், இந்த ஃபார்மில் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு, இல்லை அப்படின்ட்டு. மாடுகள் இங்கே சேல்ஸ்க்கு இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். இது ஒரு மூணு கண்ணுக்குட்டி இருந்துச்சு, இது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தார் நண்பர். இதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால எங்கள் பயணம் இதோட முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பண்ணை சம்மந்தமாக ஏதாவது பதிவுகள் போடுறது அப்படின்னா நம்ம சேனலில் நம்ம போட்டு கொடுப்போம். அந்த பண்ணை சார்ந்த பதிவுகளெல்லாம் வந்து நம்ம இலவசமாக தான் செஞ்சு கொடுப்போம். எதுக்கும் அதுக்கெல்லாம் தனியாக சார்ஜ் எல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டோம். உங்களுடைய பண்ணை தேவைகள் இருந்தாலும், நீங்கள் உங்களுடைய ஏதாவது செய்முறைகள், உங்களுடைய மிஷினரிஸ் எதாவது இருந்தாலுமே நீங்கள் வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னா நம்ம சேனலில் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.